Ravi மூலியமாக உண்மையை கண்டுபிடிச்ச Meena கோபத்தில் muthu எடுக்க போகிற முடிவு குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த Sirakadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா muthu எந்த தப்புமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரியா குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருமே புரிஞ்சிக்கல. முக்கியமாக அண்ணாமலை அண்ட் Meena muthu குடிச்சிட்டு தான் காரை ஓட்டி இவ்வளோ ரகலை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா முழுசாக நம்பிட்டாங்க. ஆனால் என்னை நம்புங்க இந்த மாதிரியா ஒவ்வொருத்தங்க கிட்டேயுமே கெஞ்சி பார்த்த முத்துவுக்கு கடைசியில் ஏமாற்றம் தான் கிடச்சிது. இதை பற்றி muthu நண்பர்கள்கிட்ட சொல்லி ரொம்பவே வேதனைப்படுறாரு. அதுக்கப்புறமா Meena வாங்கி கொடுத்த காரை எப்படியாச்சும் வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அங்கே வேலைக்காரன் மாதிரி எடுபடி வேலை எல்லாமே பார்த்துட்டு வராரு. இதுக்கு இடையில தான் மீனாவை பார்த்த முத்துவோட நண்பர் இதுவரை muthu சவாரி ஏற்றும் போது வேலை நேரத்தில் எந்த காரணத்தை கொண்டு அவர் குடிச்சதே கிடையாது, அதுலேயும் நேற்று அவர் மேலே எந்த தவறுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா Meena கிட்ட சொல்கிறாரு. இதனால் குழப்பத்தோடையே Meena வேலைக்கு போகிறாங்க. அப்போது தெரிஞ்சவங்க ஒருத்தர் குடிப்பழக்கத்தை விடுறதுக்கு ஒரு மருந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரியா அதை Meena கிட்ட கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்த Meena ஜூஸில் கலந்து கொடுக்கறதுக்காக அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது தெரியாத விஜயா அந்த ஜூஸை குடிச்சிட்டு வயிற்று வலியில் பயங்கரமான ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த ஜூஸில் நான் அவருக்காக மருந்து கலந்து வச்சுருந்தேன் அப்படிங்கிற உண்மை பார்த்தீங்கன்னா Meena எல்லாருடைய முன்னிலையிலையுமே அந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. இதை தொடர்ந்து Ravi மட்டும்தான் கொஞ்சம் ஆறுதலாக முத்துவுக்காக பேசுகிறாரு. அதாவது muthu இவ்வளோ தூரம் சொல்லும்போது ஏதோ உண்மை இருக்குது போல தோணுது இந்த மாதிரியா Meena கிட்ட சொல்கிறாரு. அதுவும் அப்பா மேலே சத்தியம் பண்ண போனார் அப்படின்னா muthu மேலே எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா தான் தோணுது அப்படிங்கிற மாதிரியா ரவியுமே சொல்கிறாரு. உடனே Ravi நடந்த உண்மையை கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா Meena மூலியமாக முயற்சி எடுக்கிறாரு. அந்த வகையில் எம்எல்ஏ வீட்டில் முத்துவோட நண்பரை தொடர்பு கொண்டு அவர் மூலியமாக எந்த ஒயின் ஷாப்புக்கு போனாங்க அப்படிங்கிற விவரத்தை Ravi தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா அங்கே போய் அதில் இருக்கிற சிசிடிவி ஃபூட்டேஜை பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது அங்கே சத்யாவோட நண்பர் லோக்கல் ரவுடி எடுத்த வீடியோ பண்ண அந்த தில்லாலங்கடி வேலை எல்லாமே தெரிய வருது. இதை பார்த்த Meena எல்லா உண்மைகளையுமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா Ravi அந்த ஃபூட்டேஜ் எடுத்துக்கிட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட போய் காட்டுறதுக்காக போகிறாரு. அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்லையும் போய் அந்த வீடியோவை காட்ட போகிறாரு. அதுக்கப்புறமா எம்எல்ஏ போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி முத்துவோட காரை கொடுக்க சொல்லி வார்னிங் கொடுக்குறாரு. அதன்படி முத்துவுக்கு காரும் கிடைக்க போகுது. இருந்த கெட்ட பேர் எல்லாமே போகுது. என்னை நம்பாத வீட்டில் நான் யாருக்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா மீனாவை கூட்டிக்கிட்டு தனி கொடுத்தனம் போகிறதுக்கும் muthu கண்டிப்பாக முடிவெடுக்க போகிறாரு. இதுக்கு தான் ஆசைப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதுக்கு ஏற்ப ரோகிணியும் விஜயாவும் பயங்கரமாக சந்தோஷப்பட போகிறாங்க. அடுத்ததாக ரோகிணி எப்படி மாட்ட போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம கதை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னமும் சுவாரஸ்யமாக இருக்கும். அண்ட் இது கூடியவே சீக்கிரமே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரசிகர்கள் ஹாப்பி. அதர்வைஸ் கண்டிப்பாக இந்த சீரியல் குறித்து ரசிகர்கள் வந்துட்டு டேரக்டர் திட்ட தான் போகிறாங்க. Because இந்த சீரியலினுடைய கதாநாயகன் கதாநாயகியாக இருக்கிற முத்தன் மீனாவை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அடிமட்ட தளத்துக்கு கொண்டு போய் எவ்வளோ தூரம் கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் கேவலப்படுத்துறீங்க. பட் ரொம்பவே சைலண்ட்டாக உட்காந்துட்டு வில்லித்தனம் பண்ணிட்டு இருக்கிற ரோகிணியை வந்துட்டு ஒரு விஷயத்தில் கூட இன்னும் மாட்ட வைக்கலையே அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரசிகர்கள் கிட்டே இருக்குது. ஸோ இனி அப்கமிங் எபிசோட்ஸில் என்னென்ன ட்விஸ்டெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.